அடிச்ச மழையில அங்குட்டும் போயிடுச்சு கடவுள் மாதிரி நீங்க கண்ணை தரக்கணும் அதெல்லாம் தர வசத கொண்டாந்து இருக்கிறேன் பத்திரமா வச்சுக்கிறேன் என்ன ஏன் வாந்தன கடனா ஒழுங்கா சிரிப்பு குடுக்கிறான் நான் வசதியை நம்பி இல்ல விதிய நம்பி தான் குடுக்கறது உன் பேரு கிருஷ்ண ராசி தனுஷு லக்னா துலாம் நட்சத்திரம் புத்ராரா ஐயரே குடுக்கலாமா புதன் சனி வெள்ளி சனி திங்க என்னங்க அதான் ஆடிட்டு வர ஐயரு தலைய மனசுல நிறைய ஆசை இருக்கு ஐயா குடுக்க வேண்டாம்னு சொல்றாரு ஐயா சொல்றத நான் சொல்றதே இல்ல அம்மா யாருறாங்க பாட்டு புண்ணால போயுடா அம்மா அம்மா நீங்க என் பொண்ணு கல்யாணம் நடக்க இல்லேன்னு சொல்லி விடாதீங்க உங்க கால்ல என்ற என்ற என்றி மக கல்யாணம்னு சொல்ற மனசு வேற கேட்கல சரி உனக்கு எவ்ளோ பட வேண்டும் ரெண்டாயிரம் ரூபாய் வானுங்க வட்டி கொஞ்சம் அதிகமாகமே பரவாயில்லையா பரவாயில்ல இது பாரு ஆறு மாசத்துக்குள்ள வட்டி முதல்ல திருப்பி குடுத்துறணும்

பட்டம் இருக்கியா அவ எழுதி கொடுத்த வெள்ள பேப்பர் வேற இருக்கு யோ அல்பாசி வேற சொல்ற அரைச்ச நமக்கு தாயா சும்மா சொல்லப்படாது அம்மாவுக்கு முடியெல்லாம் மூல அட அறிவு கட்டவனே குதிரை மேல உட்காந்து வாட வேண்டிய வாட்டு பசுமாட்டு மேல உட்காந்து வாடனா அகரவே மாட்டேங்குது ஓ இது ஆழமாடோ மறந்துடுங்க ஞான சூன்யங்களா

ிருக்குடித்தான் இந்த ஊ கூட்டிருக்கு நின்ன கோல்ல இப்படி பார்த்தா கூட்டி இப்படி பார்த்தா போட்ட

என் பையன் படிச்சிருக்கான் லட்சணமா இருக்கான் ஏகப்பட்ட சொத்து இருக்கு இருந்து ஒருத்த கூட பொண்ணு உனக்கு பயப்படானா ஒரு அறுவருப்பு தான் அறுவருப்பா இல்ல ஐயா வீட்டை விட்டு ஓடிட்டாருல்ல ஐயாவா எவையாவ உங்க வீட்டுக்காரருங்க போனாங்க அப்புறம் செவத்துல பள்ளி மாதிரி ஒட்டிக்குவேன் ஐயோ என் வீட்டுல எச்ச பாத்திரத்தை தேச்சுக்கிட்டு மிச்சம் மாரிய தின்னுகிட்டு இருந்த அந்த தேவக்காரியோட ஓடி போன அந்த மனுஷன என் புருஷன் ஐயா செவ சொல்ற சொல்லிக்காம இருக்க முடியலையே சாட்சிக்கு கட்டுக்குடுமியோட ஒரு குழந்தைய வேற கொடுத்துட்டு போயிருக்காரு அம்மா உங்க வீட்டுக்காரரு வேற காரியோட ஓடி போனத பத்தி ஊர்ல என்ன தெரியுமா பேசிக்கிறாங்க என்ன பேசிக்கிறாங்க அவர் ஓடல நீங்க முட்டி முட்டியா தட்டி அவரை கொண்டுட்டீங்கன்றாங்க ஊர்ல அப்படி பேசிக்கிறாங்க ஏமா நீங்க அவரோட பழனிமலைக்கு சுவாமி தரிசனத்துக்கு போனீங்கல்ல ஆமா வெத்தலை தட்டோட இறக்கி வந்தீங்கல்ல ஆமா அப்ப அடிவாரத்துல ஒரு பொண்ணு எடுப்பா துடிப்பா நின்னுச்சு இல்ல என்ன விட கேட்டு பாத்துட்டு சொலிட்டங்க கருப்பா தடிப்பா பறிடாம என்னட்டிருதிச்சில்லை தெரியட்டாலே அது என்ன சொல்லுச்சு கஷ்டப்படுறேன் இந்த வச்சனா நீ ரொம்ப கஷ்டப்படுறியே கூட வேலைக்கு வச்சுக்கன்னு சொன்னாரு குடி விட்டு நடந்து போச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து கிடைத்துட்டு ஓடி போயிட்டாங்களா வெந்தார் உண்டோ என் மேல் உனக்கேனோ பராமுகம் என்பி தனமும் நீர் வெளியும் கண்டு ரம்பா அடைச்சி நீயா ரம்பா இந்தா போ

பாவம் வயசானவர் அவரு அவர் ஏ வீட்டுல பாம்பு வளர்க்கிறாரு அந்த இன்ட்ரெஸ்ட்ல எங்க பாம்பு போட்டோ பார்த்தா நின்றுடுவாரு நீ விட்டுங்க பாவம் இந்த பாருங்கய்யா சார் சொல்றாருங்கிறதுக்காக உங்களை மன்னிச்சு விடுறேன் இனிமே அந்த போஸ்டர் ஒட்டி இருக்கிற செவத்து பக்கம் உங்களை பார்த்தேன் பாருங்க ஒண்ணு செய்யுங்க ஒரு போஸ்டர் எனக்கு கொண்டாந்து கொடுத்துட்டீங்கன்னா அந்த பக்கமே நான் வர வரமாட்டேன் விளையாட்டு மனுஷனா இருக்காரு சார் கொஞ்சம் புத்திமதி சொல்லி வைங்க நான் வர்றேன் எனக்கு புத்திமதி இவன் சொல்லுவான் அப்பனுக்கு புள்ள புத்திமதி சொல்ற நிலைமையில இருக்கேன் நீ இப்ப மிஸ்டர் சம்பந்தம் கோட்டி ஒரு

கால்ல வேணாலும் விடுறோம்மா கல்யாணத்தை விட்டு நிறுத்திவிடாதீங்க தாலையால மாதம் போயிடும் போட்டேன் கண்ணை கட்டுக்கறது கைய பேசுறதுன்னா இந்த ஆடு ஆட்டம் ஒண்ணு நடக்கா ஏ கால புடுத்துட்டு கல்யாணம் வாழை மரத்துக்கு பாக்கி வச்சுட்டு வந்திருக்கான் வையுந்திருத்தல பார்த்தே இருந்தான் அவன் எங்க போவான் அது சரி பொந்தக்கால் நிக்கிறதுக்கே யோக்கியம் இல்ல இந்த வட்டாரத்துல இந்த வீட்டுல பந்தக்கால் இல்லேன்னு எவன் ஆளுதான் தெருயா பொண்ணை கட்டிக்கிறவனே போஸ்டேக்குறானா

எதோ வீட்டுக்கு போயிட்டு வந்த மாதிரி வர வெட்டி விட்டுவாங்க எதையும் வெட்டாங்கடாடா அசுத்த வெட்டி விட்டுவாங்க ஆ தொடங்கா மாத்தான் வளர்ந்துருவா போகுது தம்பி பாறையேடி வாழைய தம வம்சத்துக்கு அடையாளமா இருந்ததை வெச்சுட்டியேடா கெடைச்ச பிள்ளை மாதிரி எவ்வளவு அளரா வளர்த்தேன்டா கேடா தம்பி எப்படா வளர்க்கறது ஆனை ஒட்ட விட்ட கார்ல ஒடுத்து தூங்கிட்டு இருந்தான்னா

சில நாளைக்கு நான் இருந்து வர்றதுக்கு முன்னாடி கடங்கார எல்லாம் வீட்டை வந்து அப்படி ஒரு உங்க வருங்கால மாமனாதான் எனக்கு நல்லா தெரியும் அப்படி விட்டு இல்ல ஒரு அவுட் ஹவுஸ் போர்ஷன் காலியா இருக்குறேன் ரெண்ட் கொடுக்கறதுக்கு என்ன கேள்வி இது எட்டு நின்னா காதல் தான் வரும் விட்ட போனா கல்யாணம் தான் பண்ணிக்கலாம் ஐயோ ரொம்ப கெட்டிகாரம் எனக்கு இது போனவே இல்லை நம்பியப்பன் பொண்ணு yeah